வணக்கம் டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக் முதலில் தலைப்புச் செய்திகள் யமுனா நதியின் தூய்மை பணிகள் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் மத்திய அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்பு ஊறவியல் நீதி அமைப்பின் தூய்மை ஜனநாயக நாட்டின் திசையை வரையறுக்கிறது குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பேச்சு பாதுகாப்புத்துறைக்காக உள்நாட்டிலேயே மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் உபகரணங்கள் தயாரிக்க திட்டம் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் உரை நாட்டின் பாதுகாப்பில் சிஆர்பிஎஃப் வீரர்களின் பங்கு அளப்பரியது மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் எண்பத்து ஆறாவது நிறுவன தினத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பாராட்டு புதிய சட்டத்தின்படி வக்பு வாரிய உறுப்பினர்களை நியமிக்க உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை ஒரு வாரத்திற்குள் விளக்கமளிக்க மத்திய அரசுக்கு உத்தரவு தீரன் சின்னமலையின் பிறந்த தினம் ஆளுநர் ஆர் என் ரவி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் புகழஞ்சலி சிறுசேரி சிப்காட் பூங்காவில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான செயற்கை நுண்ணறிவு தரவு மையம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தாா் இசைத்தறி தொழிலாளர் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல் அதிமுக பாஜக கூட்டணியில் திமுகவை எதிர்க்கும் மற்ற கட்சிகளும் இணைய வேண்டும் மாநில பாஜக தலைவர் நைனார் நாகேந்திரன் அழைப்பு குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்த மாநில அமைச்சர் பொன்முடி இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் வழக்கு பதிவு செய்ய உயர்நீதிமன்றம் அறிவுரை ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடர் மும்பை ஹைதராபாத் அணிகள் இன்று பலப்பரீட்சை விரிவான செய்திகள் யமுனா நதியின் தூய்மை பணிகள் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதுதில்லியில் இன்று இந்த கூட்டம் நடைபெற்றது அப்போது யமுனா நதியின் தூய்மைப் பணிகளின் தற்போதைய நிலவரம் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் ஆகியவை குறித்து கூட்டத்தில் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது இந்த கூட்டத்தில் ஜல்சக்தித்துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீல் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா மற்றும் உயரதிகாரிகள் பங்கேற்று பிரதமருக்கு தற்போதைய பணிகளின் நிலவரம் குறித்து எடுத்துரைத்தனர் பல்வேறு கட்டங்களில் யமுனா நதியை தூய்மைப்படுத்துவது குறித்து விரிவான திட்ட ஆலோசனைகளும் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டன மழை காலங்களில் யமுனா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதை தடுக்கவும் அதற்காக எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது குற்றவியல் நீதி அமைப்பின் தூய்மை ஜனநாயக நாட்டின் திசையை வரையறுக்கிறது என்று குடியரசு தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் நடைபெற்ற மாநிலங்களவை ஊழியர்களுக்கான பயிற்சி தொடக்க விழாவில் அவர் இன்று கலந்து கொண்டு உரையாற்றினார் அப்போது பேசிய ஜெகதீப் தன்கர் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் மிகவும் புத்திசாலிகள் என்றும் தேச நலனில் அக்கறை கொண்டவர்கள் என்றும் கூறினார் பிரிவு நூற்று நீதிபதிகள் நியமிக்கப்படுவதாக குறிப்பிட்ட அவர் ஆனால் தற்போது நீதிமன்றங்கள் வரம்பு மீறி செயல்படுவதாக விமர்சனம் செய்தார் குடியரசுத் தலைவருக்கு உத்தரவு பிறப்பிக்கும் வகையில் நீதிமன்றங்கள் செயல்படுவது கேள்விக்குறியாகி இருப்பதாக விமர்சனம் செய்த ஜெகதீப் தன்கர் பிரிவு நூற்று நாற்பத்தி இரண்டை உச்சநீதிமன்றம் பயன்படுத்துவது குறித்தும் சுட்டிக்காட்டினார் ஜனநாயக சக்திகளுக்கு இது உகந்ததல்ல என்றும் அவர் தெரிவித்தார் Our three institutions, legislature, judiciary, and executive, must blossom. And they blossom best, and best for the nation, only when they operate in their own area. குடியரசுத் தலைவரின் அதிகாரம் குறித்து உச்சநீதிமன்றம் கூறிய கருத்தையும் தனது பேச்சில் சுட்டிக்காட்டிய குடியரசு துணைத் தலைவர் ஜனநாயகத்திற்காக தாங்கள் ஒருபோதும் பேரம் பேசவில்லை என்றும் கூறினார் நீதித்துறை நிர்வாகம் நாடாளுமன்ற சட்டமன்றங்கள் தங்களுடைய பணிகளை முறைப்படி செய்தாலே பிரச்சினை ஏற்படாது என்றும் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்தார் பாதுகாப்பு துறைக்காக உள்நாட்டிலேயே மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் உபகரணங்கள் தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார் புதுதில்லியில் நடைபெற்ற எதிர்கால பாதுகாப்பு படைகள் என்ற தலைப்பிலான பாதுகாப்பு கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார் அப்போது பேசிய ராஜ்நாத் சிங் உள்நாட்டிலேயே இயங்கும் நிறுவனங்கள் மூலம் பாதுகாப்பு துறைக்கான உபகரணங்களை வாங்க மத்திய பட்ஜெட்டில் எழுபத்தைந்து சதவீத நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார் தற்போது துறையில் இந்தியாவின் உற்பத்தி ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு உயர்ந்திருப்பதாக அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார் வரும் இரண்டாயிரத்து இருபத்து ஒன்பதாம் ஆண்டிற்குள் மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் உபகரணங்கள் தயாரிக்கப்படும் என்றும் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்தார் நாட்டின் பாதுகாப்பில் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை வீரர்களின் பங்கு அளப்பரியது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார் மத்திய பிரதேச மாநிலம் நீமச்சில் நடைபெற்ற மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் எண்பத்து ஆறாவது நிறுவன தின நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் சிஆர்பிஎப் எழுச்சி தின அணிவகுப்பை பார்வையிட்டார் அணிவகுப்பில் கலந்து கொள்வதற்கு முன் வீரமரணமடைந்த சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கு அமித்ஷா அஞ்சலி செலுத்தினார் இந்நிகழ்வில் பேசிய அவர் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பயங்கரவாதிகளுக்கு எதிராக போராடுவதிலும் வடகிழக்கில் அமைதியை பேணுவதிலும் நக்சலைட்டுகளை கட்டுப்படுத்துவதிலும் சிஆர்பிஎஃப் வீரர்கள் பெரும் பங்களிப்பை ஆற்றி வருவதாக கூறினார் மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர் இந்தியாவில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி இரண்டு லட்சம் கோடியை எட்டியிருப்பதாக மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கடந்த நிதியாண்டில் இந்த சாதனையை நாடு எட்டியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார் இரண்டாயிரத்து பதின்மூன்றாம் நிதியாண்டில் நாட்டில் ஸ்மார்ட்போன் ஏற்றுமதி நூற்று அறுபத்தி ஏழாவது இடத்தில் இருந்தது என்றும் தற்போது அது முதலிடத்தை எட்டியிருப்பதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார் இந்த துறையில் பெண்களுக்கு லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகளும் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார் புதிய சட்டத்தின்படி வக்ஃபு வாரிய உறுப்பினர்களை நியமிக்க உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு அமைப்புகள் வழக்கு தொடுத்தன இந்த வழக்குகள் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது அப்போது மத்திய தரப்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார் இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்று மீண்டும் விசாரணை தொடங்கிய போது உச்சநீதிமன்றம் பிறப்பிக்க கூடாது என்று அவர் கேட்டுக்கொண்டார் மத்திய அரசு தரப்பில் ஆவணங்களை தாக்கல் செய்ய ஒரு வார காலம் அவகாசம் அளிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தை கேட்டுக் கொண்ட அவர் வக்ஃபு சட்டத்தின் பிரிவு ஒன்பது மற்றும் பதினான்கின் கீழ் மத்திய வக்ஃபு கவுன்சில் மற்றும் மாநில வக்ஃபு வாரியங்களுக்கு எந்த நியமனங்களும் செய்யப்படாது என்று அவர் உறுதி அளித்தார் அடுத்த விசாரணை வரும் வரை பதிவு செய்யப்பட்ட அல்லது அறிவிப்பின் மூலம் வக்ஃபு என அறிவிக்கப்பட்ட சொத்துக்கள் பிற சொத்துக்களாக அறிவிக்கப்படாது என அவர் கூறினார் இதையடுத்து உத்தரவு பிறப்பித்த நீதிபதிகள் புதிய சட்டத்தின்படி வக்ஃபு வாரிய உறுப்பினர்களை நியமிக்க இடைக்கால தடை விதித்தனர் மேலும் நிலம் கையகப்படுத்துதல் உறுப்பினர்கள் நியமனம் ஆகியவற்றில் தற்போதைய நிலையை தொடர வேண்டும் என்றும் அவர்கள் உத்தரவிட்டனர் இந்த வழக்கின் அடுத்த விசாரணை மே ஐந்தாம் தேதி நடைபெறும் என்றும் நீதிபதிகள் அறிவித்தனர் பெல்ஜியத்தில் கைது செய்யப்பட்ட தொழிலதிபர் மெகுல் சோக்ஷியை தாயகம் அழைத்து வர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது தில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் பண மோசடி வழக்கில் பெல்ஜியத்தில் கைது செய்யப்பட்ட மெகுல் சோக்சியை இந்தியாவிற்கு கொண்டுவர தொடர்ந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக தெரிவித்தார் இது தொடர்பாக பெல்ஜிய நாட்டு அரசுடன் உரிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் விரைவில் நல்ல முடிவு கிடைக்கும் என்றும் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் கூறினார் பீகார் சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக எதிர்க்கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தை தொடக்கம் உள்ளிட்ட தேசிய செய்திகளின் தொகுப்பை தற்போது பார்க்கலாம் பாஜக தேசிய தலைவர் தேர்தல் கட்சியை மறுசீரமைப்பது குறித்து பிரதமர் நரேந்திர மோடி உடன் மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா ராஜ்நாத் சிங் பாஜக அமைப்பு செயலாளர் பி எல் சந்தோஷ் ஆகியோர் முக்கிய ஆலோசனை நடத்தினர் பிரதமரின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கட்சியை மறுசீரமைப்பது புதிய தேசிய தலைவரை தேர்வு செய்வது குறித்து முக்கியமாக விவாதிக்கப்பட்டுள்ளது பாஜக தேசிய தலைவர் தேர்தல் தொடர்பான அறிவிப்பு ஒரு வாரத்திற்குள் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் மெகா கூட்டணி அமைத்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று ராஷ்டிரிய ஜனதாதளம் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் ஆலோசனை நடத்தியுள்ளன தலைநகர் பட்னாவில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் ராஷ்டிரிய ஜனதாதள கட்சி தலைவர் தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் மாநில தலைவர் மற்றும் பிற கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர் அப்போது சட்டமன்ற தேர்தலில் தொகுதி உடன்பாடு எட்டுவது குறித்தும் கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய தொகுதிகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன குருகிராம் நிலபேர விவகாரம் குறித்து காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வத்ராவிடம் அமலாக்கத்துறை மூன்றாவது நாளாக விசாரணை நடத்தியது இரண்டாயிரத்தி எட்டில் மூன்றரை ஏக்கர் நிலத்தை ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு வத்ரா விற்றதாக கூறப்படுகிறது இந்த நிலத்தை வாங்கி விற்றதில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாக ராபர்ட் வத்ரா மீது அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது பஞ்சாப் மாநிலத்தில் நாட்டு வெடிகுண்டு தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட ராணுவ வீரர் ஒருவரை ஜலந்தர் போலீசார் கைது செய்துள்ளனர் கடந்த மாதம் நடைபெற்ற இந்த சம்பவத்தை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் காணொலிகள் வெளியாகின இதையடுத்து ஜலந்தர் காவல்துறை தீவிர விசாரணை நடத்தியது அதன் பேரில் அர்விந்தர் சிங் விற் என்ற ராணுவ வீரருக்கு இந்த சம்பவத்தில் தொடர்பு இருப்பதாக தெரியவந்தது இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்துள்ளனர் மேற்குவங்க மாநிலத்தில் நீக்கப்பட்ட ஆசிரியர்கள் தற்காலிகமாக பணியை தொடர உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது பணி நியமனத்தில் முறைகேடு நடந்ததாக கூறி பணி நீக்கம் செய்து இந்த மாத தொடக்கத்தில் உத்தரவிட்டிருந்த நிலையில் மாணவர்களின் நலன் கருதி புதிய ஆசிரியர்களை நியமிக்கும் வரை இந்த ஆசிரியர்கள் பணியை தொடரலாம் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது அதே சமயத்தில் ஆசிரியர் பணி நியமனத்தில் முறைகேட்டில் ஈடுபடாத ஆசிரியர்களுக்கு மட்டுமே இந்த உத்தரவு பொருந்தும் என்றும் நீதிமன்றம் கூறியுள்ளது இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும் பாகிஸ்தான் பிரிஞ்ச பிறகு முஸ்லீம் லீகில் வடநாட்டில் குறிப்பா வடநாட்டில் மட்டும் இல்லை தென்னாட்டிலையும் சரி இங்கேயும் சரி இந்த முஸ்லீம் லீகை வந்து தான் குறியா இருந்தாங்களே தவிர அதை தொடர்ந்து நடத்தணுங்கிற நினப்பு சமுதாயத்தில் இல்லை பாபரி மசீது இடிக்கப்பட்ட பிறகு அப்போ என்ன பாபரி மஜிதை பற்றி முடிவு என்னென்னா முஸ்லீம் லீக் எடுக்கிற முடிவு இது இரநூறு வருஷத்துக்கு மேலே பாபரி மஜித் பிரச்சா பிரச்சனை தொடர்ந்து இருக்கு முஸ்லீம் லீக் எடுத்த முடிவு என்னான்னு சொன்னால் முஸ்லீம் பாபரி மசீத் பிரச்சனையை முஸ் அரசியல் ஆக்கக்கூடாதுங்க சொன்னதுக்கு என்ன காரணம்னா செய்திகள் தொடர்கின்றன பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தசைத்தறையாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார் சட்டப்பேரவையில் விசைத்தறி நெசவாளர்கள் ஊதிய உயர்வு குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசிய அவர் ஊதிய உயர்வு கேட்டு விசைத்தறி நெசவாளர்கள் நீண்ட நாட்களாக வேலை வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருவதாக கூறினார் ஊதிய உயர்வு பிரச்சினையால் நெசவை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் ஊதிய உயர்வு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி விசைத்தறி நெசவாளர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் எனவும் கொண்டார் பின்னர் பேசிய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக மத்திய தமிழகத்தில் விசைத்தறி தொழில் அதிக பங்கு வகிப்பதாகவும் பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருவோருக்கு வேலைவாய்ப்பை வழங்கி வருவதில் திருப்பூர் மாவட்டம் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார் ஆனால் அங்கு விசைத்தறி தொழிலாளர்கள் ஊதிய உயர்விற்காக போராட்டம் நடத்தி வருவதால் பதற்றம் நிலவி வருவதாகவும் உடனடியாக பிரச்சினையில் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார் கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்த கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி தொழிலாளர்களின் கோரிக்கை தொடர்பாக அரசு முழு கவனம் செலுத்தி பல்வேறு கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் விரைவில் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்றும் தெரிவித்தார் முன்னதாக கேள்வி நேரத்தில் பேசிய பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் இருபதாயிரம் பால் எடுக்கும் இயந்திரம் வாங்கப்படும் என்றார் பெண்ணாகரத்தில் பால் உற்பத்தி அதிகமாக உள்ளதால் ஐந்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட பால் குளிரூட்டு நிலையம் அமைக்கப்படும் என்றும் பால் உற்பத்தியை அதிகரித்துக் கொடுத்தால் குளிரூட்டும் நிலையம் அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட்டணி கட்சியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என